ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai trader YouTube channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்று அதிகமாக உயர்ந்த வெல் நோன் ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது எல்லாரும் அறிந்த ஸ்டாக்ஸு, அதே சமயம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எப்போ ஏறும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த ஸ்டாக் மாதிரியான லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய பங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்படி கடைசி வரைக்கும் பார்த்தா தான் இந்த வீடியோவால் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்னஸ் இருக்கும். ஸோ காட்ரேஜ் ஃபிலிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐடிசி மாதிரி ஒரு டொபாக்கோ கம்பெனி தான் இது. ரொம்ப நாட்களாக இந்த ஷேர் வந்து பிரேக் கொடுத்துச்சு. ஆனால் ரொம்ப நாட்களாக ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் எதுவுமே கொடுக்காம தான் இது வந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பிரேக் அவுட் கொடுத்ததுலேருந்து இந்த ஸ்டாக் வந்து 31% உயர்ந்திருக்குங்க. ஆனால் எத்தனை நாட்கள் எடுத்திருக்கு அப்படின்றத மட்டும் பாருங்கள். இந்த ரிட்டர்ன்ஸை கொடுக்கறதுக்கு இந்த ஸ்டாக்குக்கான காலக்கெடு 6 மாதம். சுத்தமாக 6 மாதம் கழித்து தான் இவன் 30% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான். ஸோ இனி இவனை பை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இவன் வந்து எங்கேவுமே பேட்டர்ன் கன்ஃபர்மேஷன் கொடுக்கல, ஓகேங்களா? பிரேக்கர் கொடுத்துருக்கான், ரீடெஸ்ட் பண்ணல, பை கன்ஃபர்மேஷன் எதுவுமே இவன் வந்து கொடுக்கல. நமக்கு வந்து இது எடுத்தோடனே ஒரே ஒரு வாரம் 2 வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் கொடுத்துட்டு அவன் பாட்டு ஜாலியாக நின்றுருந்தான், சரிங்களா? ஸோ இத்தனை நாளாக நீங்கள் பை பண்ணி ஹோல்டு பண்ணி வெக்ஸில் இருந்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் கண்ணை முழிச்சு பாருங்கள், ஷேர் வந்து மேலே பம்ப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மேபி ஒரு 2220 250 ரூபா வந்துட்டு மேலே போவான். இல்லை அப்படின்னா அடுத்தடுத்து வர ட்ரேடிங் செஷன்ஸில் இவன் மேலே போயிட்டுருப்பான், சரிங்களா? ஃபண்டமெண்டலி ஏதாவது ஒரு சின்ன சேஞ்ச் நடந்திருக்கணும். இல்லை அப்படின்னா ஷேர் இந்த அளவுக்கு வர வாய்ப்பே கிடையாது. Next Voltas. So எல்லாருக்கும் தெரிஞ்ச பங்குன்னு சொல்லும்போதே டாட்டாவுடைய பங்கு கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவன் வந்து ஒரு வழியாக 1060 ரூபாயை வந்து கிராஸ் பண்ணிட்டாங்க. நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும், இவன் எப்போ கிடுகிட்ட மேலே வந்து 1060 தாண்டி அதுக்கு மேலே இருக்க ஹைலாம் போய் டச் பண்ணி அதை எப்போ பிரேக்கர் கொடுக்க போகிறான். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பேசிகிட்டு இருந்தோம். So this the time share வந்து இதுக்கு மேலே போக போகுது. ஸோ இது வரைக்கும் பை பண்ணாதவங்க இனிமேலாச்சும் பை பண்ணுங்கள். அதுவும் ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டில். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த கோட்ஃப்ரே ஃபிலிப்ஸில் கூட ஒரு சின்ன கன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சு. பட் இதில் கன்ஃபர்மேஷனே வேண்டாம். நீங்கள் வந்து 990ல் ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக குட் ரிட்டர்ன்ஸ் கொடுப்பான். இல்லை என்கிட்ட வந்து குறைவான அமௌண்ட் இருக்குது, ஸோ நான் வந்து ரொம்ப நாளுக்கு வெயிட் பண்ண முடியாது அப்படின்னா மேலே போயிட்டு ஒரு புல் பேக் வருவான். இல்லை அப்படின்னா ஒரு வாரத்தில் ரீடெஸ்டிங் வருவான். டெய்லி வாட்ச் பண்ணுங்கள். ரீடெஸ்டிங் வந்தோடனே என்ட்ரு ஆகிடுங்க. பட் ரீடெஸ்டிங் வந்து உங்களுடைய ப்ராஃபிட் டேக்கிங் அதை வந்து அதிகப்படுத்துமே தவிர ரிஸ்க்கு வந்து இதே அளவு தான். நீங்கள் வந்து புல் பேக்கில் என்ட்ரானாலும் ஸ்டாப் லாஸ் உங்களுக்கு இருக்க தான் போகுது. இப்போ என்ட்ரானாலும் ஸ்டாப் லாஸ் இருக்க தான் போகுது. ஸோ அது வந்து நம்ம குறைச்சிக்கலாம், சரிங்களா? ஸோ Voltasன்றதை நீங்கள் வந்து தாராளமாக பை பண்ணலாம். போரோசில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 628ல் வந்து பை பண்ண சொன்னோம். ஷேர் வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஸ்டாப் லாஸும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து கொடுத்துருந்தோம். Sorry, wait a minute. Share வந்து ஸ்டாப் லாஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணாமையே விளையாண்டுருந்தான். ஸோ இன்றைக்கி பரவாயில்ல, மாதிரி பம்பை மேலே போயிருக்கான், சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஹோல்டு பண்ணுங்கள். மார்க்கெட்டில் ரிஸ்க்குன்றது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம்தான். ரிஸ்க்குக்கு பயந்து நீங்கள் விட்டீங்கன்னா நிறையா ப்ராஃபிட்ஸை வந்து இழக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், 573 அப்படின்றது ஒரு சப்போர்ட் லைனாக வந்திருக்கு. அதாவது சேனலுக்குள்ளே இருக்கிற ஹை வந்து இப்போது சப்போர்ட் லெவலாக மாறி வேலை செஞ்சுருக்கு. ஸோ இவன் இப்படியே போனால் அப்படின்னா ஷேர் வந்து 802 ரூபா போக சான்சஸ் இருக்குது. ஸோ ஹோல்டு பண்ணுறவங்க தாராளமாக ஹோல்டு பண்ணுங்கள். அதே நேரம் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும்போது நிலமை கையை மீறி போகுதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுங்க. இல்லை லாஸாக இருந்தாலும் புக் பண்ணிட்டு வெளியே வந்துடுங்க. Because இவன் ஒரு பங்கு இவனை தான் வாங்கணும்ல எதுவும் கிடையாது இல்லையா? ஸோ இதில் லாஸ் ஆச்சுன்னா இன்னொரு ஷேரில் நம்ம எடுத்துக்கலாம். இதில் என்னங்க ரீடெஸ்டிங் வந்திருக்கா? வந்திருக்கு. பட் கன்ஃபர்மேஷன் இல்லாமல் சுற்றிக்கிட்டே திட்டு இருக்கான். ஸோ இந்த இடத்துல வந்திருக்கு. பட் அதுவும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லைனுக்கு மேலே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இதை கன்சிடர் பண்ண மாட்டோம் இல்லையா? ஸோ அதனால் இத்தனை நாள் பொறுத்த நாம் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து 48 ரூபாய்க்கு மேலே ஒரு கேண்டில் போகும்போது என்டர் ஆகலாம். அது வரைக்கும் இதை வந்து பை பண்ண வேண்டாங்க. ஏன்னா ஷேர் மாதிரி கீழே போவான் அப்படின்றது மாதிரி தெரியுது. ஸோ அதனால் இப்போதைக்கு நீங்கள் என்ட்ரி எடுக்க வேண்டாம். ஜஸ்ட்டு வாட்ச் லிஸ்ட்டில் போட்டுட்டு தினமும் வாட்ச் பண்ணுங்கள்.
இவன் ஏறுறானா இல்லையா, எது வந்திருக்கா, எந்த ரேஞ்சில் போயிருக்கான், இதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டாக் வந்து M&M Finance. So M&M Finance ஒரு 3 மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் எதுவும் கொடுக்காம அதே ப்ரைஸ் ரேஞ்சில் சுற்றிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி பிரேக்கர் கொடுத்துருக்கானோடனே எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பட் இந்த இடத்துல பாருங்களேன், கரெக்டாக ரெசிஸ்டண்ட்டில் வந்து தான் இவன் நிற்கிறான். அதுவும் ரெசிஸ்டண்ட்டில் வந்து 1 ஹவர் சார்ட்டை போட்டு பார்ப்போம். போடுங்க 1 ஹவர் சார்ட்டில் இன்னொரு ஹேமர் பேட்டர்ன், ஆனால் 3 மணிக்கு ஹேமர் பேட்டர்ன். ஸோ இதில் இருந்து நமக்கு என்ன புரிய வருதுன்னா, இதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிரேக்கர் கொடுத்தோடனே என்ட்ராகி ப்ராஃபிட் எடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ப்ரைஸ் ரேஞ்ச் 297. ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணி என்ட்ரு பண்ணுங்கள். குட் ப்ராஃபிட்ஸை வந்து நம்ம தாராளமாக எதிர்பார்க்கலாம். ப்ராஃபிட் எடுக்க நீங்கள் எப்போ வெயிட் பண்ணி எடுக்கணும்னா 300 கொட்டாயம் இருந்துச்சு. ஸோ 340. ஸோ thanks வாட்சிங் அண்ட் டாடா பாய். இந்த வீடியோ பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குது ரெக்கார்டிங், ஹோல்டிங், எக்ஸிட், பை இது சம்மந்தமாக ஒரு டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.